நீ யாருமா? நான் சம்பா. என்னடா ரொம்ப போச்சு, என்னை விட நான் வர்றேன். எங்க எங்க வச்சுட்டு போற? பழம் சாப்பிடுறியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்னை விட்டு நான் போறேன். இங்கே நின்று சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அம்மாடியோ,
அது என்னடா அது சிரிப்பு சத்தம் கேக்குது? அட நம்ம சம்பா மாதிரி இருக்குது. அவளுக்கு எங்கடா சிரிக்க தெரியும்? போய் பார்க்கலாம். ஆம்பளவா, நாட்டு ஆம்பளவா? அதனாலதான் நம்ம அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான். நாட்டு பயில விரட்டி அடிப்போம்.
ஏண்டா நாட்டு பால யாரா நீ? ஏண்டா காட்டுக்கு வந்த? எப்படா வந்த? என்னடா சிரிக்கல?
என்னடா முறைக்கிற?
நீ
சம்பா,
என் அண்ணன் எங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லி உன்னை என்ன செய்யற பாரு.
இவனும் பயப்படாத, வா போ. எங்க? நம்ம அம்முக்கு, நம்ம வீட்டுக்கு. ஐயோ, என்னை விட்டுடா, நான் போறேன்.
அண்ணா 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 அண்ணா, சம்பா போயிட்டானே, போயிட்டான். என்ன சம்பா போயிட்டான்? என்ன மிருகண்டா திருச்சி? காட்டு மிருகம் சாப்பிட்டா தான் பரவாயில்லையா? ஒரு நாட்டு ஆம்பளை ஒருத்தன் அவளை காதலிச்சுட்டான். என்ன காதலிச்சுட்டான்? என்ன போல ஆம்பளவா? அவன் அழகா இருக்கான். ஏண்டா வேட்டல அவனை? உனக்கு தெளிச்சா சம்பா. அந்த பையன் எங்க?
வா, அப்படி உட்கார். பிடி. எதுக்கு பிடினா? போடு. எதுக்கு போடுனா? ஐயாலோ ஐயாலோ ஐயா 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 ஐயாலோ ஐயாலோ ஐயா. வா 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 வா. என்னது ஆயிடுச்சு? ஆயிடுச்சு, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணமா? அடி பாவி, உனக்கும் எனக்குமா? நான் யாருன்னு தெரிஞ்சா தெரியுமே. என் ராஜா, என் ரக்கு, என் கப்பு, என் கண்ணு. ஐயோ, என்ன கொஞ்சம் பேச விட. பேச்சா? இனிமே எதுக்கு பேச்சு? வாயேன். எங்க கூப்பிடுற? அட, இது கூட வா தெரியல. அதோ அங்க. ஐயோ, ஹலோ ஹலோ ஹலோ, பாரு பாரு, இந்த காட்டு ராஜாவே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு.
உன்னதானே?
நான் தான் சிக்கல் பண்ணிட்டேன். நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
தப்பிச்சு.
பாரு, உன்னை பாதத்துல இருந்து எனக்கு ஒரே இதுவா போச்சு. நீ பேசுறிய கீச்சு கீச்சுன்னு, அதுதான் எனக்கு செம்மையா இருக்கு. அட, என்ன உம்முன்னு இருக்கிற?
ஐயோ, நான் ஆம்பளை இல்ல பொம்பளை.
யாரையும் மாத்த பாக்குற? பரவாயில்ல.
ஐயோ ஐயோ,
சிரிக்கிறீங்க?
புருஷனும் கொண்டாட்டி இருக்கிறாடா, நீ எங்கேயா வந்த?
அது நான் இருக்க வேண்டிய இடம், அதனால தான் வந்தேன். டாய் நாட்டு பயல, நல்லா இருக்கிற காட்டை கெடுக்க வந்திருக்கிறியா?
வாங்கய்யா, நல்ல சமயத்துக்கு வந்தீங்க.
நல்ல சமயமா இது?
ஐயா, நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க.
கேட்கல கண்டாவிய பாலும் கண்ணால பார்த்து தொலைச்சல.
பாத்துட்டல?
போமாட்டேன் போமாட்டேன். டேய் நாட்டு பயல, உன் எலும்பை எடுத்து மாலையா போட்டுக்கல.
நெருங்காத, அவரு என் கற்பு கரசர்.
நான் இந்த காட்டு கரச கொன்னுடுவேன். டேய், காத்திருந்தவனா நேத்து வந்தவன் எழுதுறா.
அங்கே நான் பேசு, என்கிட்ட பேசு.
நீ பொம்பளை, உங்ககிட்ட பேச மாட்டேன். பரசுவன் ஆம்பளைய வர வெளியே போயிடாயோ பாவையா.
அவர் வரமாட்டாரு.
பொம்பளை பின்னால வந்திருக்கிறா பேரு பயல, வர வெளியே வெக்கமில்ல.
நீ உருப்படியா போக மாட்டே, உன்னை துண்டு துண்டா.
அந்த
என்ன பயந்துட்டியா? பயப்படாத.
அம்மாடி,
உட்கார். அடச்சே, என்ன விட, உன்னை விடுறதா? போறீன்னா நான் சத்தே போடுவேன். ஐயோ, நீ நிஜமாவே பொம்பளவா?
நான் தான் அப்பா சொன்னேன், நீ கேட்டியா? என்ன எங்க பேச விட்ட?
ஐயோ, ரக்கியா,
காட்டை கெடுக்க வந்த நாட்டிலிருந்து வந்த பையன் வாடா வெளியே.
நீ ஒண்ணும் பயப்படாத.
இழுத்துக்கிட்டு வாடி அந்த ஆம்பளையா. ஏ சம்பா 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 சம்பா.
கண்ணு தெரியல? ஐயோ ஐயோ, இந்த பொம்பளை ஆம்பளை வேஷம் போட்டுட்டு இருந்தா நானும் ஏமாந்துட்டேன், நீங்களும் ஏமாந்துட்டீங்க.
அவிதா பொம்பளை இல்லல்லோ ஆம்பளா. சம்பாவை இழுத்துட்டு போறதுக்காக இந்த வேஷம். நான் யார் தெரியும்?
ஐயா, நான் சொல்றத கேளுங்க, நான் நிஜமா பொம்பளைதான்.
ஐயோ, என்னையா இது அநியாயம்? ஒரு பொம்பளைய போய் பொம்பளை தானான்னு சந்தேகப்பட்டா எப்படியா?
எங்களால நம்ப முடியலையே.
வழி விடுங்க, நான் போறேன்.
யாராவது தொட்டீங்கன்னா கைய வெட்டி போடுவேன்.
அண்ணே, அந்த பயிலோட குட்டம் நான் உடைக்கிறேன்.
ஏய்யா, இது என்ன கொடுமை? உங்க சித்திரவதைக்கு ஒரு முடிவே இல்லையா?
இருக்கு. நான் எப்படி அழகா இருக்கா?
அபாரமா இருக்கு.
என் வீரம் எப்படி?
ஐயோ, பார்த்தனே.
நான் ஆம்பளையேவா?
ஆமா.
நீ பொம்பளவா?
ஆமா.
ஆம்பளவா பொம்பளவா?
ஆமா.
கல்யாணம் பண்ணிக்கிறே.
ஐயோ, ஒன்னையா முடியாது, நான் மாட்டேன்.
மடக்கிட்டேன் மடக்கிட்டேன். நீ ஆம்பளையேவா, அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது.
இப்ப நீ என்ன செய்ய போற?
தண்டனை கொடுக்க போகுது, நெருப்புல சுட்டு கடிச்சு திங்க போகுது.
என்னம்மா நம்பல? நான் சொல்றேன்.
அதனால தான் நம்பல. அது ஆம்பளவா இல்ல?
இல்ல.
நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிற?
இல்ல.
என்ன ஏமாத்த மாட்டேன்.
இல்லையா இது?
நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டா தான் அது பொம்பளவா, இல்லன்னா ஆம்பளவா?
சம்பா சம்பா, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன காப்பாத்துமா? எனக்காக இந்த தியாகம் பண்ணுமா?
அம்பேலோ, உனக்காக நான் இவரை கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேன்.
அப்போ இப்போ நம்புறோம், இது பொம்பளவா? மராமத் மராம பொம்பளவா?